தமிழ் ராக்கர்ஸ் பிடிச்சிட்டா எல்லாம் அழிஞ்சிருமான கிடையாது இன்னொரு பத்து தமிழ் ராக்கர்ஸ் வருவாங்க உப்பரியம் சாம்பு சினிமாவில் அவர் தான் என்னங்க நீங்க பாலாஜி என்னங்க நீங்க என்ன பசங்க படத்தை பத்தி சொல்லும்போது பயங்கரமா எனக்கு அவர் மேல கோவம் வந்ததுன்னு சொல்லிட்டு அப்படியே காது டயங் அப்படின்ற நான் எதுவுமே கேட்கல அவர் பாட்டு திட்டு இருக்கிறாரு அந்த படம் நான் பண்ணுவேன் தெரியாது அந்த பயில் வாண்டாங்க சார் நான் அவரோட ஃபேன் ஆக்சுவலா முதல்ல எல்லாருக்கும் வணக்கம் இது வந்து பத்து பால் நூறு ரெண்டு அடிக்கிற இடத்துல வந்து என்கிட்ட கொடுத்த மாதிரி இருக்குது ஒரு மாதிரி டென்ஸ்ட் பரபரப்பா இருக்கிற ஒரு சுச்சுவேஷனா அண்ட் அதுக்கு முன்னாடி வந்து ஃபர்ஸ்ட் திங் வந்திருக்கிற எல்லும் நன்றி அண்ட் தந்திரன் அப்படின்ற படம் வந்து ஒரே ஒரு மனுஷன் இருபத்தெட்டு முப்பது நாள் வந்து ஷூட்டிங் அப்படின்ற பேரில் அவரை வருத்தி அவரோட டீமை வருத்தி என்ன இருக்கோ ஒரு சோர்ஸ் அதை வச்சு ரொம்ப ரொம்ப சிறப்பாக எடுக்கப்பட்ட ஒரு படம் நான் அந்த படத்தை பார்த்துட்டேன் ஸோ முதல்ல டைரக்டர் கண்ணனுக்கு ஒரே ஒரு வாட்டி கை தட்டில எல்லாரும் பயங்கர ஹார்ட் ஒர்க்கில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸில் அவர் எடுத்த இது படம் ஏன்னா அவரோட படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிலேருந்து இப்போ முடிகிற வரைக்கும் எந்த அளவுக்கு அவர் கஷ்டப்பட்டிருக்காரு நான் பார்த்துருக்கேன் செகண்ட் திங் டைரக்டர் பாண்டிராஜ் சொன்னார் வந்து ஃபர்ஸ்ட் வாட்டி வந்து கண்ணன் அவர்கள் வந்து பசங்கப்படுத்த பற்றி சொல்லும்போது பயங்கரமாக எனக்கு அவர் மேலே கோவம் வந்ததுன்னு சொல்லிட்டு இதுக்கு எனக்கு வந்து அப்படியே ஆப்போசிட் ஃபஸ்ட்டு வாட்டி கண்ணன் சார் எங்கிட்ட ஃபோனில் பேசும்போது அவருக்கு என் மேலே பயங்கரமாக கோவம் வந்தது சேட்டை படம் பார்த்துட்டு நான் வந்து ஒரு ரிவ்யூ சொல்லியிருந்தேன் அதுக்கு வந்து அவர் எனக்கு கால் பண்ணார் கால் பண்ணிட்டு செம்மையா பேசினார் பையன கேட்க செந்தவு நாடெனும் போதே நீளே இன் அப்படின்ற மாதிரி அப்படியே காத்து டாய்ங்க பாய் எங்க எங்கள் சார் எங்கள் அப்படின்ற நான் எதுவுமே கேட்கல அவர் பாட்டு திட்டுன்னு இருக்கிறார் டேய் அப்படிண்ணா சார் இங்கே பாருங்க நான் எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிருக்கேன் என்னங்க என்னங்கடி பாலாஜி என்னங்க என்னங்கன்னீங்க என்ன ஒரு மாதிரி லைட் மூமெண்ட் ஆயிடுச்சு அப்புறம் நான் சொன்னேன் நீங்கள் வந்து தனஞ்சயன் சார் கிட்ட பேசிக்கோங்க நாளைக்கு ரெண்டு பேருமே ஷோக்கு வாங்க நீங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே சொல்லுங்கள் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து சுபம் போட்டு அப்படியே ஒரு மாதிரி அந்த நிகழ்ச்சி முடிஞ்சது ஸோ இது நடந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து இந்த கதை என்கிட்ட நரேட் பண்ண வரும்போது நான் வந்து வந்தோடனே எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது ஐயோ இவரது நம்மளை திட்டிருக்காரு கதை நரேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கோவம் அப்படின்னு பலையர் ஒன்று விட்டு போயிட்டு போகிறேன் நினச்சி நான் கேட்டேன் சார் நம்ம காம்பினேஷன் இது ரெண்டாவது படமா அப்படின்னு அந்த காலேஜ் என்ன நீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொன்னாரு ஆக்சுவலாக வந்து டுவெல் டேஸ் தான் நான் இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருப்பேன் இந்த டுவெல் டேஸ்ல வந்து நான் படம் பார்த்தும்போது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள் ஒரு படத்தில் நடிச்சா எந்த அளவுக்கு ஒருத்தங்களை காமிக்க முடியுமோ எந்தளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குமோ அது மாதிரி எடுத்திருந்தாங்க எனக்கு அந்த ஒரு ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல இருந்த தயக்கம் அதுக்கப்புறமும் இல்லை இப்போ இன்னும் இப்போ எனக்கு வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து சேதுபதி படத்தோட டைரக்டர் அருண் வந்திருக்காரு உரியடி படம் டேரக்டர் இவங்க கூட எல்லாம் நான் படமா ஒர்க் பண்ண தெரியாது பட் தேர் மை ஃப்ரெண்ட்ஸ் ஃபார் லைஃப் என் கூட இருப்பாங்கன்னு அண்ட் அதே மாதிரி தான் கண்ணன் சார் அடுத்த படம் நான் பண்ணுவேன்னா தெரியாது பட் வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன் அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காரு அண்ட் பர்சனலி படமா இவன் தந்திரன் என்ன படம் ஏன் வந்து தனஞ்சயன் மாதிரி துப்பரியம் சாம்பு சினிமாவில் அவர் தான் எல்லா ஆடியோ லான்ச்லையும் இருப்பார் எல்லா ஃபங்க்ஷன்லையும் இருப்பார் அவருக்கு எல்லாமே தெரியும் எந்த படம் வேலைக்காகும் எந்த படம் வேலைக்காக ஆகாது அப்படின்னா கூட அதை வெளில சொல்ல மாட்டார் கிடைச்சு டைம் பம் மாதிரி அவர் வெடிச்சதுக்கப்புறம் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அன்னைக்கு நான் நினைச்சேன் அப்படின்னு ஸோ அவர் ஒரு படத்தை பார்த்து அதை வந்து ஓனாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறார் அளவுக்கு அவர் தைரியம் எது கொடுத்தது அப்படின்னு எனக்கு தெரியல பட் பர்ஸ்னலி நான் இந்த படம் பார்த்தும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த படம் வந்து தப்பான படம் கிடையாது கரெக்டான பசங்களுக்காக ஸ்கூலில் காலேஜில் படிக்கிற இன்னைக்கு அந்த காலேஜில் படிச்சுட்டு வெளில போகிற பசங்க என்ன கஷ்டப்படுறாங்க அப்படின்னு ஒரு ஸ்லைஸ் ஆஃப் அந்த விஷயத்தை தான் இந்த படம் சொல்லியிருக்கு இந்த படம் சல்யூஷன் கொடுத்துருக்கா அப்படின்னா சல்யூஷன் வந்து கவர்மெண்ட் சாலையே கொடுக்க முடியல இருபது இருபத்தஞ்சி வருஷமா வந்து இதே தான் பட்டிருக்கும் படம் கொடுக்கணும் இல்ல சினிமாக்காரங்க தான் வந்து எல்லாத்துக்கும் வந்து குரல் கொடுக்கணும் அதுல எனக்கு உடன்பாடு கிடையாது ரெஸ்பான்சிபிலி சிட்டிசன்ஸ் இந்த படம் என்ன சொல்லியிருக்குன்னா இவ்வளவு கஷ்டம் இருக்கு இவ்வளவு பிரச்சனை இங்க இருக்கு அப்படின்றத காமிச்சிருக்கு சோ அந்த பசங்களுக்கு இன்ஜினியரிங் படிச்சுட்டு இன்னைக்கு அஞ்சாயிரம் ரூபாய்க்கும் பரோட்டா மாஸ்டர் வேணும்னு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கும் வந்து வேலைக்கு ஆள் தேர்றாங்க பேப்பர்லயே ஆடு வருது அண்ட் ஓலா ஊபர் ஓடுற டிரைவர் வந்து மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறார் இது வந்து ஆக்சுவலாக போய் கிடையாது நீங்கள் எந்த ஓலாவில் ஏறி ஊபரில் ஏறி பார்த்தாலும் ஒரு டிரைவர் மூவாயிரூவா மூவாயிரத்தி ஐநூறுவா ஒரு நாள் வண்டி ஓட்டுறார் அவரோட வாடகை வண்டியோட வாடகை அதுக்கப்புறம் இஎம்ஐ சேதாரம் எல்லாம் சேர்த்தாலும் அவர் கையில் ஐம்பதாயிரரூவா நிற்கும் ஏதாவது ஒரு இன்ஜினியரிங் படிச்சு நீங்கள் வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா பதினஞ்சாயிரூவா கூட வேலை கிடைக்காது அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த படம் பேசியிருக்கு ஸோ அந்த ஒரே தைரியம் தான் இந்த படம் வந்து கண்டிப்பாக யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு சேரணும் அப்படின்னு பார்த்தும்போது எனக்கு தோணுச்சு இது வந்து கண்டிப்பாக போய் ரீச் ஆகணும் அண்ட் பிகாஸ் நான் நடிச்சிருக்கிற படம் அப்படின்னால அல் டேக் டூ மோர் மினிட்ஸ் ஃபர்ஸ்ட் பர்சன் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது வந்து கௌதம் கார்த்திக்கு இதே ரிலேஷன் லைக் வித் எவ்ரி ஃபிலிம் ஐ மேக் லாட் ஆஃப் ரிலேஷன்ஷிப் எனக்கு சினிமாவில் முதல்ல நான் இன்ஃபேக்ட் வரத்துக்கு முன்னாடி என்ன யாருக்கும் பிடிக்காது பிகாஸ் நான் நிறைய சினிமா விமர்சனம் பண்ணியிருக்கேன் அண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு படத்தை பற்றி பேசினேன்னா அந்த படத்தோடய குரூவுக்கு பிடிக்காது மற்றவங்களாம் கால் பண்ணி சூப்பர் நான் சொல்லணும்னு நினச்சேன் ஆனால் சொல்ல முடியல என்னால் அப்படின்னா இதே மாதிரி நிறைய டேரெக்டர்ஸ் வந்து மற்ற படங்கள் பற்றி பேசும்போது பேசியிருக்காங்க ஓப்பனாக வந்து யாருக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு தோணுதுல கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் தான் இருந்தாங்க பட் ஒன்ஸ் நான் நடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் வித் எவ்ரி ஃபிலிம் ஐ கெட் ரிலேஷன்ஷிப் தட் வில் ஸ்டே ஃபார் லைஃப் கௌதம் இஸ் அ பிரதர் அண்ட் ஐம் வெரி ஹாப்பி ஃபார் ரங்கோன் அதோட டேரக்டர் இங்க இருக்கார் நான் இன்னும் படம் பார்க்கல பட் ஆனால் கௌதம் வந்து எப்படி அதாவது இந்த படத்தில் வந்து கண் ரெட்டாக இருக்கு அந்த மாதிரி ஏன் அப்படி ரெட்டாக இருந்தது அப்படின்னா கௌதம் வந்து நாலு படம் முடிச்சு கொடுத்துருந்தார் அந்த டைமில் அண்ட் இஸ் வெரி சின்சியர் அண்ட் ஒரு வாட்டி நான் கேட்டிருக்கேன் நான் வடி நீங்கள் டெய்லி காலையில் ஆறு முக்காலுக்கு வந்துடுறீங்க நான் ஒரு ஏழு மணி ஏழை காலுக்கு வந்தாலே லேட்டாக வந்த மாதிரி தெரியுது கொஞ்சம் ஒரு நாளைக்கெலாம் ஒரு ஏழு மணிக்கு வாங்கலாம் அப்படின்னா இல்லை இல்லை அப்பா டைம்லேருந்தே எல்லாருமே சொல்லுவாங்க அப்பா லேட்டாக வருவாங்க லேட்டாக வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என் லைஃப்பில் நான் நடிக்கிற வரைக்கும் ஒரு நாள் நான் லேட்டாக வந்தேன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இல் பி த ஃபர்ஸ்ட் பர்சன் டு பி ஆன் செட் அண்ட் நிஜமாலே அவர் பயங்கர டேலண்டட் ஜஸ்ட் தட் என்ன அப்படின்னா அவருக்கு வந்து என்னது இதான் சினிமாவா அப்படின்றதுக்கு ஒரு நாலு வருஷம் ஆச்சு இப்போ வந்து ஐ திங்க் இஸ் இந்த ரைட் ஃபுட் அண்ட் யாருமே பேசாத ஹீரோயின் ஸ்ரத்தா வந்து மணிரத்னம் சரோட காற்று வெளியீடையில் நடித்தாங்க எங்கே அப்படின்னு கேட்காதீங்க நானும் தான் நடித்தேன் ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே அதில் இருந்தோம் ஸோ இந்த படத்தில் வந்து அவங்களும் வந்து ஒரு இந்த அந்த சீன்லேயே தெரியும் ஒரு ஹீரோயினா சும்மா வந்து லவ் பண்ணுற ஹீரோயின் கிடையாது அவங்களுக்கு ஒரு கேரக்டர் இருந்தது ப்ரப்போஸ் பண்ணணும்னு ஒத்துக்கலை ஸோ நல்ல ஒரு கேரக்டர் அண்ட் தமன் வந்து எனக்கு அந்த டூயட் சாங் ரொம்ப பிடிச்சது தமிழ் அண்ட் அவர் சொன்ன நாங்கள் கிரிக்கெட்லாம் விளையாடுவோம் விவேக் ஆல் தி பெஸ்ட் அண்ட் விவேக் இஸ் இப்போ ரஜினி சார் படத்துலேருந்து விஜய் சார் படத்துலேருந்து எல்லாத்துலேயும் பாட்டு எழுதிட்டு இருக்கார் அவர் ஒரு லாயர் வேறு யாரும் ஒரு பாப்பி மாஸ்டர் நான் ஆஃப் டே தான் இருந்தாலும் ஒரு ரெண்டு ஸ்டெப் ஆட வச்சு பின்னாடி கலை கழிச்சுட்டேங்க அண்ட் பாக்யராஜ் சார் உங்கள் முன்னாடிலாம் ஸ்டேஜில் பேசுகிற மகிழ்ச்சி அண்ட் அம்மா கிரியேஷன் டி சிவா அவர்களே யோ பின் அ பில்லர் ஆஃப் சப்போர்ட் அண்ட் பாண்டியராஜ் சார் தேங்க்யூ ஸோ மச் இது நம்ம பண்ண முடியல பட் கண்டிப்பாக இதாக பண்ணலாம் அண்ட் ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம் இது வந்து நான் ஒரு சினிமாக்காரன் அப்படிலாம் சொல்ல பட் ஜென்ரலாக வந்து ஒரு சாதாரணமா படம் பார்த்து இப்போ எல்லாத்த பத்தியும் என்கிட்ட ஏதாவது ஒரு ஒப்பினியன் இருக்கும் அதனால சொல்றேன் இப்ப அந்த பல்வாண்ட் சார் நான் அவரோட ஃபேன் ஆக்சுவலாக திருவண்ணூர்ல நான் வீட்டில் இருந்தபோது அவர் தான் எனக்கு தெரிஞ்ச பர்ஸ்ட் செலிபிரிட்டி ஸ்கூட்டர் எடுத்து நீடி போவார் அவர் இருக்காரா இல்லையானா எனக்கு தெரியாது பட் உண்மையிலேயே என் வீடு திருவள்ளுவர் நகர்ல இருந்தது அவரோட வீடு அங்கதான் இருந்தது அவர் வந்து போயிட்டாரா ஆனா யாராவது சொல்லிருங்க அவர்கிட்ட அவர் ஸ்கூட்டர்ல போவார் நான் வந்து பாருங்க பாரு எல்லாம் மேல இருக்கிறவங்க பார்த்துப்பா அந்த ஜோக்ல வருவாரு அப்படின்னு சின்ன வயசுல இருந்து அவரோட ஃபேன் அவர் பேசுனதுக்காக சொல்றேன் பர்ஸ்னலாக வந்து எல்லா வாட்டியுமே உலகம் ஃபுல்லாக வந்து டெக்னாலஜி வந்து சினிமா மாதிரி மீடியமுக்கு முதல்ல வரும்போது த்ரெட்டாக தான் இருக்கும் ரைட் ஃப்ரம் இப்போ வந்து விசிடி ப்ராப்ளம் விசிடி ப்ராப்ளம்னு நம்ம ஒரு திருட்டு விசிடின்னு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேசியிருந்தோம் இன்றைக்கி ஆக்சுவலாக விசிடி கிடையாது இன்றைக்கி டிவிடியும் கிடையாது ஆன்லைன் பயரசி இருக்குது அப்படின்னா ஆன்லைன் பைரசி வந்து இங்கே தமிழுக்கு இருக்கா அப்படின்னா தமிழுக்கு மட்டும் இல்லை இந்தியாவில் இருக்கிற எல்லா லாங்குவேஜ் உலகத்தில் இருக்கிற எல்லா சினிமாக்கும் இந்த ஆன்லைன் பைரசின்றது ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆனால் என்ன அப்படின்னா நம்மளால் டெக்னாலஜியை அழிக்கலாம் முடியாது நம்மளால இல்ல இல்ல இதை வந்து கம்ப்ளீட்டா இது பண்ணிருங்க இதெல்லாம் முடியாது அந்த மாதிரி பண்ணு வி ஹாவ் டு grow அலாங் வித் டெக்னாலஜி கமல்ஹாசன் சார் நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு டெக்னாலஜியோட எக்ஸிஸ்ட் ஆனா தான் நம்மளால சர்வை ஆக முடியும்னு சொல்லிட்டு என்னோட ஒரே பாயிண்ட் ஆன்லைன்ல பயிற்சியை தடுக்கணும் அப்படின்றத மாதிரியோ இல்லைனா டெக்னாலஜியோட ஃபைட் பண்ணோம்னா வல்லுவர் கோட்டமில் போய் உட்காந்து கேட்டா கிடைக்காது அது வந்து கண்டிப்பா ஒரு இன்ஃபோசிஸ் மாதிரி இல்லைன்னா ஏதாவது ஒரு சாஃப்ட்வேர் ஜெயின்ஜியோர்ஸ்ல இருப்பாங்க அவங்க கூட உட்காந்து ப்ராக்டிக்கலாக என்ன பண்ண முடியும் இப்போ நான் இதை வச்சும் காசு சம்பாதிக்கும் இப்போ பாலாஜி மோகன்ற ஒரு யங் டேரக்டர் வந்து ஆஹ் ஹாட் ஸ்டாருக்கு வந்து சீரிஸ் எடுத்திருக்காரு சோ இஸ் மேக்கிங் மணி அவுட் ஆஃப் இன்டர்நெட் எது த்ரெட்டாக இருக்கோ அதுலயே எப்படி காசு சம்பாதிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய இன்ஃபேக்ட் எஸ்ஆர் பிரபு அவங்க வந்து நிறைய புது இந்த அமேசான் பிரைமுக்கு எல்லாம் வைத்து காசு சம்பாதிக்கிறாங்க ஸோ டெக்னாலஜியோ இல்ல டெலிவிஷனோ இல்ல கேபிள் சேனலோ எப்படி நம்ம அட்வான்டேஜுக்கு யூஸ் பண்ணும் தான் நம்மளோட வே ஃபார்வர்டாக இருக்கணுமே தவிர அதை எதிர்க்க முடியுமோ அப்படின்னு எனக்கு தெரியல ஏன்னா அது வந்து ரொம்ப பெரிய இப்போ ஒரு தமிழ் டாக்கர்ஸை பிடிச்சிட்டா எல்லாம் அழிஞ்சிருமானே கிடையாது இன்னொரு பத்து தமிழ் டாக்கர்ஸ் வருவாங்க ஸோ இட் இஸ் பெட்டர் டு மேக் மணி அவுட் ஆஃப் திஸ் பீப்புள் அப்படின்றது நான் சாதாரணமாக வெளிலேருந்து பார்க்குற ஒரு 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 இப்போ வெளிலேருந்து இதை டெய்லி பேப்பரில் படிக்கிறவங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சோ அதுதான் நான் சொன்னோம்னு ஆசைப்பட்றேன் சின்ஸ் ஐ எம் பார்ட் ஆஃப் இண்டஸ்ட்ரி ஐ ஐரியி வாண்ட் எவ்ரி ப்ரொடியூசர் எவ்ரி லைட் மேன் நீங்க சொன்ன மாதிரி இப்போ வந்து நாங்க ஒண்டி பத்து பேர் ஸ்டேஜ்ல இருக்கும் இந்த யூனிட்ல அவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருக்காங்க கஷ்டப்பட்டுனா ஃபினான்ஷியலாகவே கண்ணன் சார் அடுத்த நாள் ஷூட்டுக்கு காசு அரேஞ்ச் பண்ணிட்டு வரதை நான் பார்த்துருக்கேன் அன்னைக்கு மத்தியானம் நடக்கணும் சாப்பிடணும் அப்படின்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் படம் எடுக்கிறாங்க ஸோ அதை அழிக்கிற மாதிரி விஷயம் இருக்கு அப்படின்னா வந்து நான் ஒன்று அழிச்சிடுறேன் இல்ல அது பண்ண முடியாது அது வந்து ஹாலிவுட்டாலேயே பண்ண முடியாது நம்ம அந்த டெக்னாலஜியை வச்சு எப்படி காசு சம்பாதிக்க முடியும் இப்போ வந்து என்னால விஜய் டிவில இருந்து சன் டிவில இருந்து காசு வர வைக்க முடியலன்னா ஒரு அமேசான் பிரைம் நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து எப்படி காசு வர வைக்க முடியும் அதுதான் பார்க்கணும் தட் இஸ் த க்ரோத் ஸோ அவ்வளோதான் என்னோட பேச்சு முடிஞ்சு போச்சு தேங்க்யூ ஸோ மச் ஆல் தி பெஸ்ட் டு த டீம்